இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய காலமாக இது இருக்குதுங்க. நல்லவர்களுக்குத்தான் இந்த பதிவானது நல்லவர்கள் கையில் சென்றடையணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு, எதை நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களை வந்து சென்றடைவதாக இறைவன் மூலமாக இதை நான் சொல்றேங்க. சில விஷயங்கள் நமக்கானதுன்னு எப்ப தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட வரும்பொழுதுதான் அது தெரியும். அதன் மூலமாக நமக்கு பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட்டுச்சுன்னா வாழ்க்கையில ஒரு புடிமானம் கிடைக்கும். அதை போலதான் இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றம் அமைச்சு கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. இறைவன் அருளால் உங்கள் வாழ்க்கை பலம் மிக்கதாக வளம் மிக்கதாக மாறுங்க. இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு ஏதேனும் சின்ன ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டாலும் அது என் வாழ்க்கைக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்குங்க என் மனசுக்கு. அந்த முன்னேற்றமானது உங்கள் வாழ்க்கையை மேலோக்கி கொண்டுட்டு போயிட்டே இருக்கும். நன்மை நடக்கக்கூடியதாக இறைவன் அருளால் நடக்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, இது நாள் வரையிலும் கடந்து வந்த பாதையில இருந்து நிறைய பிரச்சனையை சந்திச்சாச்சுங்க. இதுக்கு மேல ஏதாவது மாற்றம் இருக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த பதிலானது இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்றேங்க. உங்கள் வீட்டு தோழியாக இருந்து உங்கள் வீட்டிற்கே வந்து சொல்லுவதாக இதை நினைத்து இறைவன் அருளால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. மகர ராசி இது நாள் வரையிலும் நீங்க வந்து ரொம்ப மௌனமா இருந்தீங்க. ரொம்ப மௌனமாகவும் அமைதியாகவும் இருந்தே எல்லா இடங்கள்லையும் ஓரளவுக்கு சமாளிச்சு வந்துட்டீங்க. ஏன்னா இந்த ஏழரை சனியில ரொம்ப பாதித்தவங்க நீங்களும் ஒரு ஆள் தாங்க. அதிகமான பாதிப்புகளை சந்திச்சிங்க. பொருளாதார ரீதியா நிறைய பிரச்சனைகள், வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும், திருமண தடைகள் நடந்திருக்கும், திருமணமானவர்கள் பிரிந்திருப்பாங்க, குடும்பத்திலிருந்து பிரிவு ஏற்பட்டிருக்கும், ஒரு அவமானங்கள் நிறைய சந்திச்சிருக்கலாம். சில நேரங்களில் தேவையில்லாத சங்கடங்கள், நிறைய வீண் விரயம், பண விரயம், மனசுக்குள்ள கஷ்டம், அவமானம், முதுகுல குத்துனவங்க நிறைய பேர். அந்த மாதிரி அத்தனையையும் சந்தித்தவங்க யாருன்னு பார்த்தாக்கா மகர ராசியா தாங்க இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இப்ப ஏழரை முடிஞ்சும் எனக்கு எந்த மாற்றமும் இல்லைங்க, எந்த முன்னேற்றமும் இல்லை, நான் அப்படியே தான் இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா உடனடியாக ஒரே நாள்ல எதுவும் மாறாதுங்க. குறைந்தது ஒரு ஏழரை சனிலேருந்து விடுபட்டு நமக்கு ஒன்றரை ஆண்டு காலம்னா ஆகுங்க அதுல இருந்து அந்த பாதிப்புல இருந்து வெளியே வர்றதுக்கு. அதனாலதான் நம்ம அதுக்குள்ளேயே இருக்கா மாதிரி இருக்கும். ஆனா மாற ஆரம்பிச்சதுன்னா உடனடியாக ஒரு மாற்றம் தெரியும், நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாகவும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசி உங்களுக்கு எல்லா இடத்திலும் நல்ல பலனாகத்தாங்க அமைஞ்சிருக்கு.
மகர ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுக்க வகையில் அனைத்து கோள்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு சிம்ம ராசியில் இருந்து உங்களுக்கு ராசியை பார்க்கும் பொழுது புது முயற்சிகள் எல்லாம் வெற்றிங்க. ஏதாவது புதுசாக நான் முயற்சி பண்ணுறேன், தொழில் தொடங்கலான்னு இருக்கேன், படிக்க போகலான்னு இருக்கிறேன், வெளிநாடு பயணம் செல்லலாம் இருக்கிறேன் அப்படின்னு எதை நீங்கள் எதை புதிதாக சிந்தித்து செயல்படுத்தினாலும் அது உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் மன தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கிடைக்கக்கூடியதா இப்போ மாறும் பாருங்க. படிப்படியாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஒரு சரியான அமைப்புல தாங்க இருக்கும். கவலைப்பட வேண்டிய இடத்துல இருந்து வெளியே வந்துட்டேன்னு உங்களை நீங்க நம்ப ஆரம்பிச்சாதாங்க எது செய்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல இருக்காரு. இருந்தாலும் மனசு எப்பயுமே கொஞ்சம் டென்ஷனா இருக்க மாதிரி வச்சிட்டு இருக்காரு. மன உளைச்சலை ஏற்படுத்துறார். டக்குன்னு ஒரு உணர்ச்சி வசப்படுறது, கோவப்படுறது, அதை மாதிரியான அமைப்பை உங்களுக்கு சந்திர பகவான் கொடுக்குறார். பொதுவாகவே நீங்கள் அமைதியானவர்கள் தான், ரொம்ப அமைதி தாங்க. சொல்லப்போனால் உங்கள் பொறுமைலாம் மற்றவங்களுக்கு வருமானம் வராதுதான். ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கே சந்திர பகவான் மூலமாக சில நேரங்களில் உங்களுக்கு டென்ஷன் வரக்கூடியதாக இருக்குது. அதே போல் பழைய நினைவுகள் ஏற்படும். நம்ம அந்த இடத்துல ஏமாந்தோம், அந்த இடத்துல பணத்தை விட்டுட்டோம், இந்த இடத்துல உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு பழைய சம்பவங்கள் உங்களுக்கு மனசில் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களை கொடுக்கக்கூடியதாக சந்திர பகவான் இருக்கார். ஆனால் அதுக்கு நாம் நினச்சா சரி பண்ணிக்கலாங்க. மனசை மட்டும் நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணும். நாம் நினச்சா கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா மனசை அலைய விடவே கூடாதுங்க. வேற எதை வேணாலும் பிரச்சனையை வேணாலும் நம்ம கையை மீறி போச்சுன்னு சொல்லலாம். ஆனால் மனசு மட்டும் நம்ம கிட்ட தான் இருக்குது. நாம் மனக்கண்ட்ரோலோடு இருந்தோம்னா, மனக்கட்டுப்பாடோடு இருக்கும் பொழுது பெரிய பாதிப்புகளே வராதுங்க. இதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். அதனால் இப்போ நல்லா சிந்திச்சு பாருங்கள். எதையெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யலான்றதை மட்டும் முடிவு நீங்கள் பண்ணுங்க. அப்போ பிரச்சனையை தவிர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதே போல் செவ்வாய் பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலனை கொடுத்தாலும் நல்ல ஒரு மாற்றமாக தான் இருக்குது. பணவரவு கொடுக்குறாரு, தொழில் மாற்றமும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு, உங்களுக்கு பிடித்த தொழிலை செய்யக்கூடிய அமைப்பையும் கொடுக்குறாரு. வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்பு கொடுக்குறாரு. இல்லை வீட்டையே நான் ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் செய்யக்கூடிய அமைப்பில் செவ்வாய் பகவான் இருக்கார். ஒன்றே ஒன்று தாங்க, குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுத்திக்காமல் பார்க்கணும். அது மட்டும்தான் செவ்வாய் உங்களுக்கு ஒரு அமைப்பில் இருக்கார். அதனால் நாம் பாதகம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை நம்ம சமாளிக்கக்கூடிய ஆட்களாக மாறிடணும். ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா நமக்கு கவனம் வரணும். நமக்கு இப்போ டைம் இப்படி இருக்குது, இப்போ அமைதியாக போயிட்டு அந்த பிரச்சனை காணாமல் போயிடுன்ற கவனம் வரணும்.
ஏட்டுக்கு போட்டியாக சண்டை போட்டுட்டா வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டதா அர்த்தம் கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். இதை நான் சொல்ல வேண்டிய, அவங்க ரொம்ப தீர்க்கமாக இருந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப நிதானத்தோடு செயல்படுவாங்க தான். சில நேரம் இதை மாதிரியான நேரம் இருக்கிறதுனால பிரச்சனை வரும். இருந்தாலும் நாம் இப்போ சொல்லிட்டோம். இப்போ நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறதுனால உங்களுக்கு டக்குன்னு யோசனை வரும். சரி இப்போ நம்ம அமைதியாக போயிடுவோம். நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை காணாமே போயிடும், அவங்க மறந்து போயிடுவாங்க. அது பிரச்சனையாகவே தோணாது. சில விஷயங்களை நாம் மறக்க செய்வது இன்னும் நல்லது. புதன் பகவானும் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்குறாருங்க. இதுதாங்க ரொம்ப நல்ல அற்புதமாக இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை, ஆடை சேர்க்கை, அதே போல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, அந்த மாதிரியான காலமாக இது இருக்குது. ஏன்னா மகர ராசிக்காரர்கள் பல காலங்களாக எதுலேயும் பெருசாக செலவு பண்ணியிருக்க மாட்டீங்க, கொஞ்சம் அமைதியாகவே இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வீட்டை அழகுபடுத்தணும்னு எண்ணம் வரும், உங்களை அழகுபடுத்திக்கணுன்ற எண்ணம் வரும். அது வந்து புதன் வந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம், தேஜஸ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் நல்லா கரெக்டான ஃபுட்டை எடுத்துக்கிட்டு கரெக்டாக இருந்தீங்கன்னா நீங்களே அழகாக இருப்பீங்க. இதுதான் உண்மை. அதே போல் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம், ஆடை ஆபரணங்கள்லாம் வந்து இப்போ வாங்கணும்னு எதாவது முடிவு பண்ணி ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. கவனக்குறைவாலாம் இருந்துட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நல்லபடியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு நேரம் நமக்கு நல்ல அமைப்பு வருதுன்னா அதில் உடனடியாக நம்ம செயல்படணும். சிலர் என்ன பண்ணுவாங்க, பார்த்துக்கலான்ட்டு ஒரு சில நேரங்களில் கம்முன்னு இருப்பீங்க. ஒரு சில நேரங்களில் அமைதியாக இருக்க வேண்டிய நேரத்தில் அவசர அவசரமாக செயல்படுறது, இது ரெண்டுமே தப்பு. நம்ம வாழ்க்கையை முன்னேற விடாத காலமாக போயிடுது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சரியான பொருளாதாரம் இருந்தால் ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுல தவறு கிடையாது. வீட்டுக்கு தேவையானதை வாங்குறதுல தவறு கிடையாது. மனசுக்கு ஒரு நிறைவான சந்தோஷம் கிடைக்கும். குரு பகவான் உங்களுக்கு அதே போல் நல்ல இடத்துல இருந்து தொழில் வளர்ச்சி கொடுக்குறாருங்க. தொழிலை இது நாள் வரை இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் தீர்வதற்கான காலகட்டம். போட்டி போட்டே உங்களை வாழ விடாமல் பண்ணவங்க கூட உங்களை விட்டு விலகக்கூடிய காலங்கள் நிதர்சனமாக வருது. தன்னால் விலகிடுவாங்க, இல்லையா இயல்பாக மாறிட்டு உங்களுடன் நட்பாக வந்து பழக ஆரம்பிப்பாங்க. இதில் ரெண்டுத்துல எது நடந்தாலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தாங்க. அது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் அந்த காலகட்டத்தை கவனத்தோடு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா, வந் வராங்களா சரி போ, அந்த பழசை நினைக்காதீங்க, பேசுங்க, அப்படியே கொஞ்சம் அமைதியாக அப்படியே போயிடுங்க. அவங்க விட்டு விலகுறாங்களா அப்பா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டுருங்க. உங்களுடைய கேரக்டரை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டீங்கன்னா யாராலையும் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறதுல உறுதியாக இருங்க. அதே போல் திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க, குழந்தை பாக்கியமும் உண்டாகுது, நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு பயணம் செல்றவங்க திரும்பி வர முடியுமா வர முடியாதான்னு சிலர் வந்து வெளிநாட்டிலே இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இப்போ வந்து குடும்பத்துடன் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
குழந்தைங்களோட, மனைவியோட, தாய் தகப்பனோட இருக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்ப ஒற்றுமை ஏற்படக்கூடிய சூழ்நிலை குரு பகவான் மூலமாக உங்களுக்கு கிடைக்குது. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு இதமானதாக அமையுதுங்க. ஏன்னா எப்பயுமே சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பிரிஞ்சே இருந்துகிட்டு இருப்பாங்க, மனசுக்குள்ளே ஒரு ஏக்கத்தோடயே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் வந்து கிடைச்சிரும்னு அர்த்தம் தாங்க. குரு பகவான் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு திடீர் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. திடீர்னு ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை வந்துடும். திடீர்னு எல்லா கோவில்களுக்கும் போகிற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும். வெளியூர் கோவில்களுக்கும் சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. திடீர் பயணம் மேற்கொள்ள வேண்டிய காலகட்டத்திலையும் நீங்கள் வந்துடுவீங்க. அதே போல் தொழிலில் லாபத்தை உங்களுக்கு அதிகரித்து கொடுப்பார். தொழில் லாபம் உங்களுக்கு நல்லா இருக்கும். முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக சுக்கிர பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்பு சஞ்சலங்கள் தீர்வதற்கு வாழ்க்கை துணையுடன் உங்களால் சந்தோஷமாக நிறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்குறார். இதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதை எப்படி சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்பமாக வாழக்கூடிய சூழ்நிலையை சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் தான். ஏன்னா மனசு ஒரு நிம்மதியையும் நிறைவான வாழ்க்கையும் தேடிக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த ஒரு அமைப்பு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. உங்கள் ராசிநாதன் இல்லையா அவரு? ஏன்னா கொஞ்சம் ஒரு லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுனால அவருக்கு பெரிய சந்தோஷம் உங்கள் விஷயத்துல. ஏன்னா அவர் உங்களுக்கு ராசிநாதனாகவே இருந்தாலும் ஏழரை சனி அப்ப கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதையெல்லாம் உங்களிடம் இருந்து எடுத்தாரோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலமாக அவர் மாறி வராருங்க. அதுவும் இல்லாமல் வக்கர சனியாக இருக்கார். அது இன்னும் உங்களுக்கு பலமிக்கதாக இருக்குது. எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலத்தா காலமாக சனி பகவான் இருக்கார். நிதி வந்து பொருளாதார ரீதியாக நீங்கள் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் தீருங்க. பண வரவு இருக்குது. கொடுத்துட்டு நீங்கள் வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு பணம் தன்னால் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும் போதும். எல்லா விதத்திலும் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ஏதாவது உடம்புல சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட இப்போ சரியாகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதே போல் ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே இடம் வாங்கி வீடு கட்டினாலும் சரி, வீடாக தான் சேரும். நீங்கள் வெறும் இடம் மட்டும் வாங்கி வச்சுக்க முடியாது. அதுதான் சனி பகவான். அதனால் வெறும் இடம் மட்டும் வாங்கிக்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடும் கட்டிடுவீங்க. இல்லை நான் வீடாக வாங்க போகிறேன்னா அது வாங்கிக்கலாம். அது ஒரு நல்ல அமைப்பாக மாறிடும். இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க.
அதே போல் குலதெய்வத்தின் அருள் கிடைக்குது. மூதாதையர்களுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதான் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே தொண்ணூறு பர்சன்ட் பொது பலன் தாங்க இது. பொதுவாக நான் சொல்லக்கூடிய பலன் தொண்ணூறு பர்சன்ட் எல்லாருக்குமே பொருந்தக்கூடியதாக இருக்கும். அந்த பத்து பர்சன்ட் இருந்து பார்க்கும் பொழுது அது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் தசா புத்தியை பார்க்கும் பொழுது உங்கள் கட்டத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தா போதும். ஆனால் தொண்ணூறு பர்சன்டில் உங்களுக்கு பழிச்சாலே அந்த பத்து பர்சன்ட்டை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லைன்னு தான் நான் சொல்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பொதுவான பலனை பார்க்கும் பொழுதே நமக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இல்லைங்க எனக்கு அப்பையும் பிரச்சனையாகவே இருக்குன்னா மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம். மிச்சப்படி இந்த சுய ஜாதகத்தை காட்டிலும் தொண்ணூறு பர்சன்ட் பொது பலன் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. அதே போல் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறீங்களோ இல்லை மனதார உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. அதே போல் ராகு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கார். செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கார். கடன் சுமை ஏறாது. கடன் அடைக்கிறீங்களோ இல்லையோ மேற்கொண்டு கடன் வராது. கடன் அடைக்கணும்னாலும் உடனடியாக அடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, படிப்படியாக குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது கடன் வாங்கி செய்கிறேன்னு மட்டும் செய்யாதீங்க. அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம். ஏன்னா புதிய கடன்கள் வந்தால் மட்டும் இப்போ அதிகப்படியாக ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இருக்கிற கடனை அப்படியே எடுத்துக்கிட்டே போயிட்டே இருந்தீங்கன்னா தன்னால் குறைஞ்சிரும். கடனை வந்து நீங்கள் கூடிய விரைவில் முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பார்த்து நிதானமாக இருக்க வேண்டிய இடமாகவும் தாங்க இது இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் கேது பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிறாரு. எதிரிகள் தொல்லையை உங்களை விட்டு விலக வைக்கிறாரு. அதே போல் அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது எதிர்பார்ப்புகளோ இல்லை அரசாங்கத்திலிருந்து சலுகைகள் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய காலமும் இதுதான். முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் தான். இப்போ எல்லா இடத்திலும் உங்களுக்கு மாற்றம் தரக்கூடியதாக தான் இருக்குது. சிவபெருமான் வழிபாடை செய்தாலே போதுங்க, கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படும். அதே போல் முருகன் வழிபாடு, இப்படி நீங்கள் இந்த மாதிரியான வழிபாடுகள் எளிமையாக செய்தாலே போதும். இதுக்காக பெருசாக நான் செய்கிறேன், பெரிய கோவில்களுக்கு போகணும், அதிகமான செலவு பண்ணணும், அதெல்லாம் கிடையாதுங்க. ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. முருகன் கோவிலுக்கு போனாலும் சிவன் கோவிலுக்கு போனாலும் ஹனுமன் கோவிலுக்கு போனாலும் ரெண்டு நெய் தீபம் ஏற்றுங்க. அதுவே வந்து நீங்கள் வந்து விநாயகர் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நெய் தீபமும் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றலாம். சனி பகவான் கோவிலுக்கு போனீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. இப்படி உங்களால் முடிஞ்சதை செய்தாலே போதுங்க, நமக்கு இறைவனோட அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். எது ஒன்றும் அதிகமாகவோ ஆடம்பரமாகவோ செய்தால்தான் இறைவனோட அனுகிரகம் கிடைக்குன்றது எந்த இடத்துலையும் கிடையாது. சித்தர்களும் ஞானிகளும் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எளிமையாக இறைவனிடை நாம் வந்து அணுகுனாலே போதும், நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு.